Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவையும் முட்டையும் வச்சு ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு breakfastrecipe தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் கோதுமை மாவு ஒரு கப் மைதா கூட சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. இது கூட இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்காக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ரோட்டி சப்பாத்திலாம் பண்ணும்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சப்பாத்தியோட ஹீட்டும் ரெடியூஸ் ஆகும், ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன், அதுக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஹாட் வாட்டர்லாம் சேர்க்க தேவையில்லை, நார்மலான தண்ணியே போதுமானது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சாதான் இதை ஒட்டுறதுக்கு எக்ஸ்ட்ரா பொருள் எதுவும் தேவைப்படாது, இதுவே போதுமானதாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக நெய்யை இதுக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டுடலாம், இது காயாமல் இருக்கிறதுக்காக. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நீங்கள் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, இதுக்கு கொஞ்சம் சேர்த்தாலே போதுமானது. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பெரிய சைஸ் வெங்காயம், அதனால நான் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸில் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வதக்கி விட்டுடலாம். இது ரொம்பவும் வதங்க வேண்டாம், லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியும் நீட்டு வாக்கில் இது போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு குழஞ்சி வெந்து வரணும். நீங்கள் விருப்பப்பட்டா இது கூட எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்து ப்ளைனாக பண்ண போகிறேன். இப்போ இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இது கூட எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் சேர்க்க தேவையில்லை, இந்த சில்லி பவுடரே கரெக்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டா கரம் மசாலா மட்டும் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை இது போல் திரட்டிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கையில் எடுத்து உருட்டும் போது அந்தளவுக்கு கரெக்டான ஷேப் வராது. இது போல் ஒரு கத்தி வச்சு எல்லாத்தையும் ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ண மாவுல இருந்து ஒரு உருண்டையை மட்டும் இப்போ தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இது போல் உருட்டிட்டு கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதில் இது போட்டு தேய்ச்சிடலாம்.
இதை தேய்க்கும் போது ரொம்பவும் மொத்தமாக தேய்ச்சிடாதீங்க, கொஞ்சம் மெலிசான ஷீட்டாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம மடிக்கும் போது ரொம்ப மாவு இல்லாமல் இருக்கும். ரொம்பவும் பெரிய ஷீட்டாக தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் குட்டியாகவே தேய்ச்சிக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் தேய்ச்சிக்கலாம், ரவுண்டாக தான் வரணும்னு இல்லை. இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃப் வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃப் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இது கூட வேக வச்சு கட் பண்ண முட்டையை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கும் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃப் கொஞ்சமாக வச்சிடலாம். முட்டை ஆப்ஷனல் தான். முட்டை சேர்த்து பண்ணும்போது பஃப்ஸ் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் ரவுண்டாவோ ஸ்கொயராகவோ நம்ம மடிச்சுக்கலாம். இதை ஒட்டுறதுக்கு கம் எதுவும் தேவையில்லை. ஷீட்டே ரொம்ப இலகுவாக இருக்கிறதுனால அதுவே ஒட்டிக்கும். மாவை இலகுவாக பிசைஞ்சிங்கன்னா தான் இது போல் நம்ம கம் யூஸ் பண்ணாமல் ஒட்ட முடியும். இல்லை உங்களுக்கு ஒட்ட வரலன்னா லைட்டாக மைதாவில் தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி க்ளூ மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ ஈஸியாக ஒட்டிக்கும். இப்போ இதே போல் மீதி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதுமானது. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உங்கள் பேனில் எத்தனை பத்துதோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் நாலு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமா அடுத்த பேட்சில் நாலு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள மாவு எல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், பிரிஞ்சு வராமல் எந்த அளவுக்கு எல்லாம் ஒட்டி இருக்குது. நீங்கள் இப்படி ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக ஆயிலில் சேர்த்து டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே போல் அடுத்த பேட்ச் சேர்த்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தா உங்கள் குழந்தைங்க உங்களுக்கு அடிமை தான் போங்க. கடைகளில் வாங்குகிற பஃப்பை விட இது ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.